அண்ணா ஒரு போட்டோ பிடிக்கணும், போட்டோ பிடிக்கணும்.
எல்லாருக்கும் போட்ட பின்னாடி ஒரு போட்டோ எடுத்து அப்படியே சேனல்ல போட்டு விட்டு போடியா.
கும்பிடா டேய், பணம் மாற மாட்டேன்னு.
ஆ ஆ உள்ள இருக்கிறாரு. வந்துடுற கொண்டாடு போத்துறோம். வாங்காதீங்களும் வந்து வாங்கிக்காங்க. வாங்கிட்டியா?
வீடியோவாக போடு, ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அது போட முடியாது. வீடியோவாக அப்படியே வீடியோ போட்டிங்கன்னா தான் வரிசையாக எல்லாம் லைனில் அப்படியே வரும்.
ம்
ஃபோட்டோ எடுத்தால் ஃபோட்டோலாம் போட முடியாது.
பாரு எப்படி தெளிவாக தெரியுதுங்க.
அதான் செல்வம்.
ஆ பொட்டிக்கார் பொட்டிக்கார்,
ஆ கொடுத்தாச்சு.
அவங்க தான் வாங்கியாச்சு, நீ தான் கடிச்சி.
பொட்டிக்காருவா.
பொட்டிக்கார் தான் வாங்கி வாங்கி தோல் மாதிரி போட்டுருக்கிறாரு. ஆனால் அடிக்கிற மாதிரி வந்து நிற்கிற. ஆ ஆ ஏன்
அடுத்து எல்லாத்தையும் இப்பயே கொடுத்துருங்க, அப்புறம் வேஸ்ட்டு கொடுங்க.
இல்லை.
அந்த பொண்ணு வச்சுக்காரங்க கொடுத்துருங்க.
ஆ ஆ வேட்டி கொடுத்துக்க, வேட்டி வாங்கிட்டீங்களா காசு 500 500 கொடுத்துட்டு போங்க.
சேனல் வரும்போது எல்லாம் பார்ப்பாங்க உலகமே. அவங்க வேஷம் போடுவாங்க. பாப்பா கண்ணே, பாப்பா
இங்கே எல்லாம் வந்து ஒரு போட்டோ பிடிக்கத்தான்பா.
வாங்க சாமி, அப்படியே குடும்பத்தோட ஒரு போட்டோ.
என்ன வீடியோ.
செல்லமுத்து ஐயா அவர்கள் ஓடுதா? செல்லமுத்து ஐயா அவர்கள் நம் நாடக கலைஞர்கள் அத்தனை பேர்களுக்கும் பெண் வேட கலைஞர்களுக்கு புடவையும் ஆண் வேட கலைஞர்களுக்கு வேட்டி துண்டும் பொன்னாடையாக அணிவித்து இந்த சபையிலே கௌரவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் செல்வம் கிராமிய யூடியூப் சேனல் தலைவர் நம்ம செல்வம் அண்ணார் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தியிருக்கிறார். இந்த கலை, இந்த நிகழ்ச்சி நாடெங்கும் உலகமெங்கும் பரப்பி இந்த கலை வளருவதற்கு துணையாக இருக்கின்ற Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனல் அவர்களுக்கும் இன்னும் செல்லமுத்து ஐயார் குடும்பத்தார் அவர்களுக்கும் மாதப்பன் நாடக சபா கலைக்குழுவினர் அனைவர்களுக்கும் பொன்னாடை போர்த்திய அவர்களுக்கு நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
லிஸ்ட் எழுத்து கொடுங்க.
சமர்ப்பணம்.